Our subject is real faith and cultivated. This is such an important subject because many people are trusting their whole eternal future on their understanding of one word faith. நித்தியத்தினுடைய எதிர்காலத்தில் இந்த ஒரு வார்த்தையிலே விசுவாசம் என்ற வார்த்தையின் அடிப்படையில் வைத்திருக்கிறார் அப்படின்னாலே தான் அவ்வளவு முக்கியமான ஒரு வார்த்தையா இருக்கம் இட் இஸ் நாட் கவுண்டர் டெக்ஸ் ரூபாய் நோட் என்று பார்க்கும் பொழுது அது கள்ள நோட்டா இனாதபடி நல்ல நோட்டாக இருக்க வேண்டும் என்று நாம் மிகவும் கருத்துள்ளவர்களாக இருக்கிறோம் கிங்டம் ராஜ்யத்திலே இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டத்தால் விஸ்வாசம் உங்களுக்கு விசுவாசம் இருக்குமானால் தேவனுடைய ராஜ்யத்திலே நீங்கள் ஐஸ் ரூவான்களால் மாற முடியும் இந்த பூமியில எப்படி பணம் உங்களுக்கு பல காரியங்களை வாங்கி கொடுக்குமோ அது போல உண்மையான விசுவாசமானது அவன் ஒரு முட்டாளர்கள் நம்முடைய வீடுகளில் வந்து எதை திரு வளர்ச்சிக்கிறார்கள்

இவைகளைப் போல வெளியேயர்ந்த லேப்டாப் கம்ப்யூட்டர்களை போல வெளிவந்த பொருட்களை திருடிச் சொல்லும்படியாக வருகிறார் வரும்பொழுது அவன் இதை திருட போகிறான் வாட் ஆர் திங்ஸ் கிங்டம் ராஜ் மதிப்புள்ளதை மதிப்பு இல்லை என்பதை பிதாசி உங்களுடைய பணத்தை திருடுவதற்காக பிதாசு உங்க வாழ்க்கையில வர மாட்டாங்க வாழ்க்கையிலே விசுவாசத்தை திருடுமுடியாகத்தான் வருவான் சோ தட் யூ டோன்ட் டிஸ்கவர் நீங்கள் இந்த விசுவாசம் திருடு போனதை அறியக்கூடாது என்பதற்காக அந்த மெய்யான விசுவாசத்தை திருடி விட்டு அதற்கு பதிலாக பொய்யான விசுவாசத்தை ஆகவே தான் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு சத்தியமாக எது மெய்யான விசுவாசம் என்பதை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும் கிறிஸ்டியன் என்று சொன்னால் அநேக புத்தகங்கள் விசுவாசத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டதாக இருக்கிறது எழுதப்பட்ட புத்தகமாக இருந்தாலும் தமிழ் இருந்தாலும் சரி அதிலே காணப்படுகிற அனைத்து புத்தகங்கள் உண்மையான ராஜ்ஜியத்தினுடைய விசுவாசத்தை I want to read to you a verse in Romans chapter 10 and verse 17. Here it speaks about real faith. Faith comes from hearing and hearing from the word of Christ. We can get, God's, uh, we can get faith only from God's word.

where the முதலாவதாக வேதத்தில் எங்கே வருகிறது என்று உங்களுக்கு தெரியுமா அதை நீங்கள் பார்க்கும்படியாக விரும்புகிறேன் ஆதி ஆகமும் பதினைந்தாம் அதிகாரத்திலே பைபிள் இஸ் வேதம் எளித ஒரு புத்தகம் ஜீசஸ் Clever people will not understand it. But those with the heart of a baby will understand it. What does the baby have in his heart? Purity, humility. So if you have purity and humility in heart.

Okay, can count the stars. Your yeah. seed will be like that. And it says, Abraham believed in the Lord. And the first time in the Bible, the word believe comes. واٹرہ وسوس پین دن بھی ونجیک پڑھ گئی சொந்த விருப்பத்தின் விசுவாசத்தை விசுவாசத்தை ஏற்படுத்தவில்லை ஆனால் தேவன் எதை அதன் ஒன்றை பேசி இருக்கிறார் என்று சொன்னால் அதை நூற்றுக்கு நூறு நாம் விசுவாசிக்கலாம் என்னுடைய உள்ளத்திலே பல ஆசிரியர்கள்

மோ இயற்காக ஒரு விருப்பம் இந்த மாநிலத்திலே சிறந்த கல்லூரியினுடைய மகன் படிக்க வேண்டும் என்று அல்லது நீ படிக்க வேண்டும் என்று விருப்பம் என்பது என்ற விருப்பம் கொண்டிருக்கலாம் அது நல்ல வாழினார்

மோட்டர் சைக்கிள் மோட்டர் பைக் ஓட்டக்கூடிய அவன் விரும்புகிறதை அவன் பெற்றுக் கொள்ள முடியாது மோட்டார் சைக்கிள் மோட்டார் பைக் என்பது கெட்ட காரியம் ஏன் இந்த பத்து வயது பயனுக்கு ஒரு மோட்டார் பைக் வாங்கி கொடுக்க கூடாது அவன் தனித்தானே கொண்டு விடுவான் விடுவான்ஸ் ஆஸ்க் ஆர் குட் நாம் தேவனத்தில் இருக்கிற நன்மையான காரியங்களை கேட்கிறோம் அவைகளை நாம் விட முடியும் உங்களை லட்சாதிபதியாக தேவன் மாற்றிவிட்டால் ஒருவேளை உங்களை ரத்து விடுவீர்கள் போராட்டம் இல்லாத சொகுசான வாழ்க்கையை தேவர்களுக்கு கொடுப்பார்கள் ஒரு காலம் ஆவிக்கிறீர்களா மாறவே முடியாது God doesn't give us everything we ask for. And you who are fathers know that. You know, father gives his child everything the child asks for. But can a child express his desire to the father? Sure. One day I told one of my sons,

பத்து வயது பையன் எண்ணத்திலே வந்து எனக்கு மோட்டார் பைக் வாங்கி கொடுங்க என்று கேட்பதற்கும் அந்த பத்து வயது மகனை பார்த்து உனக்கு பனிரெண்டு வயது ஆகும் பொழுது உனக்கு சைக்கிளை வாங்கி அவன் விசுவாசம் கொண்டிருக்க முடியும் is different from desire. if you understand this simple difference, it will save you from a lot of headaches in the and from a lot of wrong teaching. from a lot of counterfeit faith. heavenly father, help us to know the truth. അണ്ടവ സത്യങ്ങളെ വളങ്ങിക്കൊള്ള ഉണ്ട് വിളി ആക്കൂടി സത്യങ്ങൾ പിതാവേ